அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தாலா வரகாத்துஹு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரு சின்ன சூறாவை பார்க்கலாம். சூரா இக்லாஸ், ஏகத்துவம். குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமத், லம் எலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இவ்வத்தியாயம் இறக்கப்பட்ட வரலாறு. ஒரு சமயம் குறைசிகள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, உங்கள் அல்லாஹுவின் லட்சணங்களை சொல்லுங்கள் என்று கேட்டபோது இவ்வத்தியாயத்தின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு பதில் கூறியிருக்கிறான். குல்ஹு அல்லாஹு அஹத், நபியே நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹு ஷமத், அல்லாஹ் எவரிடமிருந்தும் தேவையற்றவன். லம் எலித் வலம் யூலத், அவன் எவரையும் பெறவும் இல்லை, அவன் எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், இன்னும் அவனுக்கு ஒப்பாக எவரும் இல்லை. இவ்வத்தியாயம் மிக சுருக்கமானதாக இருக்கும். எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக இந்த அத்தியாயத்தை திருக்குர்ஆனில் மூன்றில் ஒரு பாகமாயிருக்கும் என்றும் புகாரி ஹதீஸ்களில் வந்துள்ளது. யாரேனும் இந்த அத்தியாயத்தை ஓதுவதால் அவர் திருக்குர்ஆனில் மூன்றில் ஒரு பாகத்தையே ஓதிவிட்டார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை அதிகமாக நாம் ஓத அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.